பிரான்சிற்கு செல்ல முற்பட்ட நிலையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சில இளைஞர்கள் ரஷ்ய படையில் இணைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரான்சில் உறவினர்கள் உள்ள நிலையில் முகவர்களூடாக செல்ல முற்பட்ட சில இளைஞர்களே வலுக்கட்டாயமாக ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்ய ராணுவத்தில் இணைந்து கொண்ட யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் மூலம் இந்த மோசடி அம்பலமாகியுள்ளது. கடந்த மாதம் ரஷ்யா ஊடாக பிரான்சிற்கு அழைத்து செல்வதாக முகவர் அழைத்துச் சென்றுள்ளார். எனினும் ரஷ்ய விமான நிலையத்தில் தரையிறங்கிய நிலையில் அவர்களை இராணுவத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் மூன்று இளைஞர்கள் இவ்வாறு வலுக்கட்டாயமாக ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளனர். பிரான்சிற்கு அழைத்து செல்ல முதற்கட்டமாக ஒவ்வொரு இளைஞரிடமும் தலா அறுபது லட்சம் ரூபாய் பணத்தினை முகவர் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு பகுதிகளை சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவரும் இரண்டு இளைஞர்களுமே இவ்வாறு முகவர்களால் ரஷ்ய ராணுவத்தினரிடம் சிக்கியுள்ளனர். குறித்த மூவரையும் ரஷ்ய விமான நிலையத்தில் ராணுவ அதிகாரி ஒருவர் ஊடாக பிரான்சிற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என இவர்களை கூட்டிச் சென்ற முகவர் தெரிவித்துள்ளார். அதனையடுத்து அங்குள்ள ராணுவ முகாமில் தமிழ் இளைஞர்கள் தங்க வைக்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கு ரஷ்ய ராணுவத்தின் சீருடைகள் வழங்கி பதினைந்து நாட்கள் கட்டாயமாக பயிற்சியின் பின்னர் உக்ரைன் எல்லையில் போருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பாக குருநகர் பகுதியை சேர்ந்த கோமஸ் அதிர்ஷ்டராஜா மிதுஷன் யாழில் உள்ள தாயாருக்கு தனது புகைப்படங்களை பகிர்ந்து நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து தாயார் தனது மகனையும் ஏனையவர்களை மீட்பதற்கு வடமாகாண ஆளுநரூடாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு மனு அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளார். இதேவேளை முகவரின் மோசடி குறித்து யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் முறைப்பாடு செய்துள்ளனர்.